ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். கொடைக்கானலில் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலை பார்த்த எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க. கொடைக்கானலில் இடம் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ கண்டிப்பாக வரும். நிறையா லைக் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன், நிறையா லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்ப்போம் எவ்வளோ லைக் பண்ணுறீங்கன்னு. அதே மாதிரி இது வந்து பேத்துப்பாறை வில்லேஜ் தான் இந்த இடம். ஒரு ரெண்டு ஏக்கர் சேலுக்கு கொடுத்துருக்காங்க. ஒன்றரை ஏக்கர் பக்கமாக சேலுக்கு கொடுத்துருக்காங்க. டோட்டலாக உருட்டா அறுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லியிருக்கிறாங்க. இடத்த நம்ம போய் நேரில் பார்த்துட்டு வீடியோ எடுக்க முடியல. நம்ம வந்து போகிறப்ப நான் கண்டிப்பாக விரைவில் உங்களுக்கு சீக்கிரமாக ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இந்த இடம் நல்லா வியூ பாயிண்டோடு தான் இருக்குது. ஃபோட்டோ மட்டும் தான் எடுத்து அனுப்பியிருக்காங்க, அவர்னால அதுதான் தெரிஞ்சிருக்கு. சரிங்களா? இந்த இடம் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடிட்டுருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மெயினாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகேங்களா? இதே மாதிரி நம்ம நிறைய பூமி போட்டுட்ருக்குறோம். தாண்டிக்குடி, பண்ணைக்காடு, ஆடலூர். ஆடலூர் சைடு நான் போகிறதில்ல, ஏன்னா யானை தொந்தரவு அதிகமாக இருக்கனால அந்த இடம் நான் போகிறதில்ல. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா தாண்டிக்குடி, பண்ணைக்காடு, பெருமாமலை, நம்மளுக்கு எங்கெங்கெல்லாம் சூட்டபுள் ஆகுதோ அங்கே மட்டும் தான் போட்டுட்ருக்கோம். அடுத்து நிறையா வீடியோ உங்களுக்கு நான் கம்பல்சரி போடுவேன். சரிங்களா? இது ரொம்ப சின்ன வீடியோ தான், ரெண்டு நிமிஷம் பக்கமாக தான் ஓடும். மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதே மாதிரி எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் எப்போ வேணுமாலும் கால் பண்ணலாம், தயங்காமல் கேளுங்க. பதில் சொல்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது ரொம்ப பெரிய வீடியோலாம் கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் அப்படிலாம் போடல. உங்களுக்கு கரெக்டாக வந்து ரெண்டு நிமிஷம் ரெண்டரை நிமிஷம் தான் போட்டிருக்கிறேன். ஃபுல்லாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா அந்த அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா இந்த மரம் செடியெலாம் இருக்கேன்னு பயப்படாதீங்க. அடுத்து நல்ல வியூவோடு இருக்கும். பக்கத்தில் வந்து காட்டேஜ் அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதையும் ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருக்கிறாரு. சரிங்களா? வாட்டர் சோர்ஸ்க்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அடுத்து வந்து வில்பட்டி ரோடு வந்து ஒரு மாற்றுப்பாதை சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த ரோட்டு வழியாக தான் இந்த இடம் வருது. பின்னாடி வேல்யூஷன் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ரெண்டு கொண்டு ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள்.